வணக்கம் சுவாமிஜி, குருவே சரணம். சுவாமிஜி, எனக்கு +2 படிக்கிற மக இருக்கா. நான் பூஜை செய்கிறதையும் விரதம் இருக்கிறதையும் ஆச்சாரமாக நான் நடந்துக்கிறதையும் ரொம்ப ரொம்ப கிண்டல் பண்ணுறா. என் நம்பிக்கையை வந்து அவ ரொம்ப குலைக்கிற மாதிரியே பேசுகிறா. கோவிலுக்கும் வரமாட்டா. கொஞ்சம் குளிச்சு லட்சணமாக இரு அப்படின்னு சொன்னாலும் அதை அவ கேட்கறது கிடையாது. பூஜை அறையே நான் கொஞ்சம் சுத்தமாக வச்சுருந்தா அதை கலைக்கிறா, ரொம்ப வேஸ்ட் பண்ணுறா. கடவுள் வந்து கல்லிலும் மரத்திலும் மெட்டலிலும் இருப்பாரா அப்படின்னு என்னை ரொம்ப ரொம்ப நக்கல் செய்கிறா. நான் அவளிடம் எப்படி நடந்துக்கணும்னு கொஞ்சம் சொல்லுங்க சுவாமிஜி.
அடடா, எவ்வளவு வருத்தத்தில் நீங்கள் இந்த கேள்வியை கேட்கிறீர்கள் என்பது புரிகிறதம்மா. குழந்தையோட 6வது வயசில் தேசபக்தியை புரிய வச்சுட்டா அவன் தேசியவாதியாக மிளிர்வான். அதே விஷயத்தை 16 வயதில் சொல்லும்போது தேசபக்தி, தெய்வ பக்தி இதை பற்றியெல்லாம் புரிய வைக்க முயற்சிக்கும் போது அதற்குள்ளே அவன் தேசியவாதியாக இல்லாமல் தீவிரவாதியாக மாறிவிடுறதை நம்ம பார்க்குறோம். தீவிரவாதி அப்படின்னா துப்பாக்கி எடுத்தால் தான் தீவிரவாதி அப்படின்னு இல்லை. நல்ல குடும்ப பாரம்பரிய வழக்கங்களை, சமுதாய நெறிமுறைகளை, நாட்டின் மீது உள்ள பற்று, இதை எல்லாத்தையும் கேலி செய்கிறது, கண்டனம் செய்கிறது, இது எல்லாமே தீவிரவாதத்தில் அடக்கம்தான். அதனால் உங்கள் பொண்ணுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வைங்க. முதல்ல நீங்கள் எந்த தெய்வத்தை நம்புகிறீங்களோ, எந்த சமய சடங்குகளையும் ஆச்சாரங்களையும் நம்புகிறீங்களோ அதை தைரியமாக நம்பிக்கையோடு கடைப்பிடியுங்க. அதனால் என்ன ஆகும், உங்களுக்கு இருக்கிற அந்த ஸ்ரத்தை, உங்களுக்கு இருக்கிற அந்த பிடிப்பு, அந்த நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் பொண்ணு மேலேயும் ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிக்கும். உங்களை பார்த்து அவ கற்றுக்குவாள். இது சின்ன வயசுலேயே நீங்கள் செஞ்சுருந்தால் ரொம்ப சுலபமாக இருந்திருக்கும். ஆனால் இப்போவும் ஒன்றும் எதுவும் கெட்டு போயிடலை. நம்ம பிள்ளைங்க தானே, உங்கள் மகள் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இருந்தாலும் விடாப்பிடியாக உங்கள் கொள்கையில் நீங்கள் தைரியமாக இருங்க. அவ கூடிய விரைவில் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. எல்லாரும் பாராட்டுற கிரிக்கெட் வீரர் விராட் கோலி, அவரை பாருங்கள், ஸ்ட்ரைட் டிரைவ் ஷாட் அப்படின்னு அவருக்கு கைவந்த ஒரு கலை.
ஆனால் திடீர்னு அந்த ஆட்டத்தில் அப்படி ஆட முடியாமல் தடுமாறி போனார். அப்போ என்ன செஞ்சார்? யார் யாரோ என்னென்னமோ சொன்னாங்க அவருக்கு, இப்படி செய் அப்படி செய் அப்படின்னு, இல்லை புதுவிதமாக நீ ஆட்டத்தை ஆரம்பி அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் அவர் என்ன செஞ்சார்? கோவில் கோவிலாக போனார், சாதுக்களை தரிசனம் செய்தார், சன்னியாசிகளிடம் ஆசீர்வாதம் பெற்றார், பெற்று மனோதிடம் பெற்றார், மன அமைதி பெற்றார். அந்த மனோதிடம் பெற்றதால் என்னாச்சு? அவர் மீண்டும் ஒரு பெரிய லெவலில் வர முடிஞ்சது. இது மாதிரி மாடர்னாக இருக்கக்கூடிய உதாரணங்கள், தேசபக்தி தெய்வ பக்தி இதெல்லாம் யாருக்கு இருக்கிறதோ அவங்களெல்லாம் கொஞ்சம் பார்த்து, குகேஷ் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு செஸ் சாம்பியன், அவர் பாருங்கள் விபூதி இல்லாமல் அவர் எங்கேயும் போக மாட்டார். அந்த மாதிரியான பக்தி மிக்க அந்த மனிதர்களை நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு அறிமுகம் செய்யணும், காட்டணும். மிக முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது, நீங்கள் மட்டும் இல்லை, இந்த பிரச்சனை பல இளந்தாய்மார்களுக்கு இருக்கிறது. இந்த பிரச்சனை யார் சந்திக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக இருக்கணும். உங்களுடைய மகனோ மகளோ அவங்க அடிக்கிற கிண்டலுக்கெல்லாம் நீங்கள் அடி பண்ணிக்கவே கூடாது. நீ எந்த மாதிரி இருந்தால் நான் இப்படி தான் இருப்பேங்கிற மாதிரி ஒரு திட புத்தி நமக்கு வேணும். உங்கள் மகளுக்கு அல்பமான அறியாமை இருக்குது, அதுலேயே அவளுக்கு அவ்வளோ நம்பிக்கை இருக்குது அப்படின்னா, பாரம்பரியம் மிக்க சமயப்பற்றில் நம்பிக்கை வைத்துள்ள உங்களுக்கு எவ்வளோ நம்பிக்கை இருக்கணும் யோசிச்சு பாருங்கள். தனக்கு எல்லாம் தெரியும், தான் கற்றுக்க வேண்டிய ஒன்றுமே கிடையாது, தன்னுடைய அப்பா அம்மாவுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு ஒரு சின்ன அகங்காரத்தை நம்பக்கூடிய உங்கள் மகளுக்கே இவ்வளவு தைரியம் வருது அப்படின்னா, பெரிய கடவுளையும் பெரிய பாரம்பரியத்தையும் நம்பக்கூடிய உங்களுக்கு எவ்வளவு துணிச்சல் இருக்கணும். ஒரு சம்பவத்தை நான் சொல்கிறேன், உங்களுக்கு அது ரொம்ப பயன்படும். இதை நீங்கள் உங்கள் மகளுக்கும் சொல்லலாம். சுவாமி விவேகானந்தருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். உங்கள் பொண்ணு மாதிரியே எல்லாத்தையும் கிண்டல் செய்கிறது, எல்லாத்தையும் கேலி பண்ணுறது, எதையும் நம்பாமல் இஷ்டத்துக்கு தான் தோன்றித்தனமாக இருக்கிறது. இது ஒரு பொண்ணு ஒரு வீட்டில் இருந்தால் வீட்டை மட்டும்தான் கெடுப்பா. ஆனால் ராஜஸ்தான் மாநிலத்தில் மங்கள் சிங் அப்படின்னு ஒரு அரசர் இருந்தார். அந்த அரசர் எப்படிப்பட்டவர்னா, இதே தான் ஆங்கிலேயர்கள் நம்மை ஆண்ட காலகட்டம். அதில் ஆங்கிலேய மக்களுடன் சேர்ந்து குடிப்பது, கும்மாளம் போடுவது, எல்லாம் குடி கூத்து இதிலேயே காலத்தை கழித்து வந்தார்.
பாரத பண்பாட்டை இகழ்வார், அங்கே இருக்கக்கூடிய பூஜாரிகளை கிண்டல் செய்வார். உங்கள் பொண்ணு என்னென்ன செய்கிறாங்களோ அது எல்லாமே ஒரு 100 மடங்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர், அதுவும் அரசர், 4 பேருக்கு சொல்ல வேண்டியவர், நாட்டு மக்களை திருத்த வேண்டியவர், நாட்டு மக்களுக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டியவர், இது மாதிரி ஒரு அந்நிய கலாச்சார பைத்தியமாக அலைந்து கொண்டிருந்தார். ஹிந்து மதத்தின் மீது, சனாதன தர்மத்தின் மீது ஒரு இழிவான பார்வை, ஒரு மலினமான புரிதல் அந்த மனிதருக்கு இருந்தது. அந்த ஊர் ராஜா இப்படி இருக்காருன்னு மந்திரிகள், நல்ல சான்றோர்கள் எல்லாமே அவர் எப்படா மாத்துறது அப்படின்னு ரொம்ப தவித்து கொண்டிருந்தார்கள். அந்த காலகட்டத்தில் சுவாமி விவேகானந்தர் அந்த பகுதியில் சுற்றுப்பயணம் செய்தார். அவருடைய ஆன்மீகத்தை புரிந்து கொண்ட அந்த அமைச்சர்கள் எல்லாருமே சுவாமிஜியோட உதவியை நாடினாங்க. மங்கள் சிங் ராஜாவும் மங்களமே உருவான சுவாமி விவேகானந்தரும் சந்திச்சிட்டாங்க. மன்னர் வழக்கம் போல இந்து மதத்தின் மீது, குறிப்பாக கல்லையும் மண்ணையும் வணங்கும் உருவ வழிபாட்டை மலினமாக பேசினார். அது மட்டும் இல்லாமல் கல்லிலையும் மண்ணிலையும் செம்புலையும் உலோகத்திலையும் கடவுள் இருப்பார், அதை நான் நம்பலை சுவாமிஜி, அதனால் எனக்கு ஏதாவது தீமை வருமா அப்படின்னு ஒரு பயத்தோடு கேட்டார். சுவாமிஜி எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தார். சுவாமிஜிக்கிட்ட மன்னர் அப்படி கேட்ட உடனேயே அமைச்சர்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சுவாமிஜி இப்போது விளக்கம் கூறி அவர் திருத்திடுவார் அப்படின்னு. ஆனால் சுவாமிஜி ஒன்றுமே சொல்லலை. அவரவருடைய நம்பிக்கை, கல்லில் கடவுள் இருப்பதை நம்பினால் நம்புங்க, இல்லைன்னா ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். உடனே அங்கே இருக்கிற அமைச்சர்கள் எல்லாம் பயம் வந்துருச்சு. மன்னரின் மனதை மாற்றுவார் அப்படின்னு எதிர்பார்த்தா இவர் பொத்தாம் பொதுவாக சொல்லிட்டு போயிட்டாரே அப்படின்னு எல்லாருக்கும் கொஞ்சம் கவலையாக இருந்தது. ராஜாவும் சாமிஜியோட அந்த சாநித்தியத்தை, அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஆங்கில புலமையை பார்த்து, ஏன்னா இவருக்கு இங்கிலீஷ் கலாச்சாரம் தானே பிடிக்கும், இங்கிலீஷ் பேசுகிற ஒரு துறவியை பார்த்து அவருக்கு அப்படியே பிரமிச்சு நிற்கிறார். அதுவும் விவேகானந்தருடைய இங்கிலீஷ்னால் எப்படி இருக்கும். மன்னர் அதுக்கு அடிமையானவர் போல் அப்படியே அமைதியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கார். அப்போது அப்படியே சுவாமிஜி சுத்தமுற்றும் பார்க்குறார். அங்கே மங்கள் சிங் ராஜாவோட வரையப்பட்ட ஒரு ஓவியம் தொங்க விடப்பட்டிருந்தது. அது யாரோட ஓவியம் அப்படிங்கிறாங்க. அமைச்சர்கள் மற்றவர்கள்லாம் வந்து எங்கள் ராஜாவோட ஓவியம் அப்படின்னு ரொம்ப பெருமிதமாக சொல்கிறாங்க. சுவாமிஜி சொல்கிறார், அது எடு அப்படிங்கிறார். எடுத்த உடனே அப்படியே பார்க்குறார். பார்த்துட்டு அது மேலே இருந்த கொஞ்சம் லேசாக தூசி படிஞ்சிருது, அதெல்லாம் சரி செஞ்சார். அது படத்தில் இருந்த தூசி மட்டுமில்லை, இந்த நிகழ்ச்சி முடியும் போது அந்த ராஜாவோட மனசில் இருந்த தூசியையும் சுவாமிஜி நீக்கியதாக பொருள் கொள்ளலாம். அது பார்க்குற ராஜா இல்லையா, சரி, இது நீங்கள் எல்லாருமே ரொம்ப ராஜ விசுவாசம் நிறைந்தவர்கள் இல்லையா, சரி, நான் சொல்கிறத செய்வீங்களா? நீங்கள் எது சொன்னாலும் செய்கிறோம் சாமி அப்படின்னாங்க. உடனே சுவாமிஜி, யாராவது வந்து இந்த ஓவியத்தின் மீது நீங்கள் எச்சில் துப்புங்க அப்படிங்கிறார். எப்படி இருக்கும்? ராஜாவோட முன்னிலையில் அமைச்சர்கள், வீரர்கள், தளபதி எல்லாருமே இருக்கிறப்போ அந்த வீர துறவி கேட்குறார், எச்சில் துப்புங்க அப்படிங்கிறார். எல்லாரும் அப்படியே பயந்து என்ன அப்படின்னு பயந்து நடுங்கி நிற்கிறாங்க. என்ன சுவாமிஜி சொல்கிறீங்க நீங்கள்? இது எங்கள் ராஜாவோட படமாச்சே, இது எங்கள் ராஜா, நாங்கள் எப்படி எச்சில் துப்ப முடியும்? சுவாமிஜி தீர்மானமாக மறுபடியும் சொல்கிறார், நான் மறுபடியும் சொல்கிறேன், எச்சில் துப்புங்க அப்படின்னு. எப்படி சுவாமிஜி நாங்கள் எச்சில் துப்ப முடியும், இது எங்களுடைய ராஜாவோட படமாச்சே. உடனே சுவாமிஜி அவருக்கே ஒரு அந்த கம்பீரத்தோட சொல்கிறார், இது வெறும் படம் தானே, இதுக்கு உயிர் இருக்கா? இது பேசுமா? இது கேட்குமா? இது நடக்குமா? இதுக்கு மூச்சு இருக்கா? சதை இருக்கா? எலும்பு இருக்கா? கண் இருக்கா? காது இருக்கா? ஒன்றும் இல்லை. இது பேசாது, இது எதுவுமே செய்யாது, இது வெற்று பேப்பர் தானே. அதனால் மறுபடியும் சொல்ல துப்புங்க அப்படின்னு. இல்லை இல்லை, வெறும் படம் மட்டும் இல்லை, எங்கள் ராஜாவே இதில் இருக்கிறதா நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு சொன்ன உடனேயே விவேகானந்தர் ராஜாவை பக்கம் திரும்புகிறார். திரும்பி, ராஜா கவனிச்சிங்களா, ஒரு வகையில் நீங்கள் இந்த படம் கிடையாது, இன்னொரு வகையில் இந்த படம் நீங்களே தான். அதாவது இந்த படத்தை பார்க்கும் போது உங்களுடைய அமைச்சர்களுக்கும் மக்களுக்கும் உங்களை பார்ப்பது போன்றே அவர்களுக்கு தோன்றுகிறது. அப்போது இந்த படத்தில் நீங்களே இருக்கீங்க, ஒரு வகையில் இருக்கீங்க, இன்னொரு வகையில் இல்லை. இதே மாதிரி தான் ஒவ்வொரு பக்தனும் கல்லால் வடிக்கப்பட்ட, மண்ணால் செய்யப்பட்ட, மரத்தால் செதுக்கப்பட்ட கடவுள் விக்கிரகங்களை பார்த்து யாருமே, எந்த பக்தனுமே ஏ கல்லே எனக்கு இந்த வரத்தை கொடு, ஏ மண்ணே இதை கொடு அதை கொடுன்னு யாருமே கேட்குறதில்ல. அவங்க பார்க்குறது கல்லையோ மண்ணையோ மரத்தையோ அதை பார்க்குறதே இல்லை. எந்த உலோகத்தால் எந்த பொருளால் செய்யப்பட்ட உருவமாக இருந்தாலும் அதை திருவுருவமாக, தெய்வ விக்கிரகமாக, தெய்வ வடிவமாகவே கண்டு அவர்கள் ஆராதிக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அவர்கள் கல்லையோ மண்ணையோ உலோகத்தையோ காணாமல் கடவுளையே பார்க்கிறார்கள். அப்படிப்பட்டது பக்தர்களுடைய நம்பிக்கை. எப்படி இந்த படத்தை பார்க்கும் போது உங்கள் மக்கள் உங்களை அதில் காண்கிறார்களோ அதே மாதிரி நல்ல பக்தர்கள் கல்லை பார்ப்பதில்லை, கடவுளைத்தான் பார்க்கிறார்கள் அப்படின்னு அந்த மங்கள் சிங்க்கு புரிய வச்சார். அதன் பிறகுதான் மங்கள் சிங் அவருடைய காலில் விழுந்து தான் எவ்வளோ சாதாரணமாக நடந்து கொண்டோம், இதுவரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கை முறையிலிருந்து வேறுபட்டு மங்களம் மிக்க மங்கள் சிங்காக மாறியது வரலாறு.
அம்மா, நீங்கள் உங்களுடைய பொண்ணுக்கு இது போன்ற விஷயங்களை சொல்லணும். பக்குவமாக எடுத்து சொல்லுங்கள். மங்கள் சிங் அளவிற்கு உங்கள் பொண்ணோ உங்கள் பையனோ அந்த அளவிற்கு மாறியிருக்க மாட்டாங்க. நல்ல தன்னம்பிக்கையுடனும் தெய்வ நம்பிக்கையுடனும் நீங்கள் முயற்சி செய்யுங்க. என் மகள் அவளை நல்லபடியாக வளர்க்கிறது, இது வரைக்கும் நம்ம எப்படியோ வளர்த்துட்டோம், இனிமே வளர்க்கிறது நம்முடைய சமுதாய பிரஜையாக, ஹிந்து மதத்தின் நம்பிக்கை உள்ள ஒரு நல்ல மகளாக, அந்த நல்ல மகள் என் வீட்டில் இருக்கக்கூடியவளாக நான் வளர்ப்பேன் அப்படிங்கிற ஒரு தைரியத்தோடு நீங்கள் உங்கள் மகளை சந்தியுங்க. நீங்கள் நம்பிக்கையோடும் அன்புடனும் அவளை அணுகுங்கள். நிச்சயமாக அந்த பெண் நல்ல பெண்ணாக மலர்வாள், வளர்வாள். அவளுக்காக நாங்களும் பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.